Hello guys, welcome to Tamizhan Tech Info. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்கள் உங்கள் ஃபோனில் நிறையா ஃபோட்டோஸ் எடுத்திருப்பீங்க. அந்த ஃபோட்டோவில் பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு கார்னர்லேயோ இல்லை ஏதாவது ஒரு சைடில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஃபோனுடைய நேமும் டைம் டேட்டு இதெல்லாமே வந்திருக்கும். அதை வந்து எப்படி நம்ம ரிமூவ் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃபோட்டோவில் உங்களுக்கு கீழே இல்லை சைடில் இல்லை ஏதாவது ஒரு கார்னரில் இந்த மாதிரி ஃபோனோட நேமு டைம் இதெல்லாம் வர்றது பார்த்தீங்க அப்படின்னா வாட்டர் மார்க் அப்படின்னு சொல்லுவோம். அப்படி இல்லைன்னா டைம் ஸ்டாம்ப் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு சில ஃபோனில் பார்த்தீங்கன்னா வாட்டர் மார்க் அப்படின்னு இருக்கும், ஒரு சில ஃபோனில் டைம் ஸ்டாம்ப் அப்படின்னு இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு இது எந்த மாதிரி வரும் அப்படிங்கிறத பார்த்துருவோம். இப்போ நான் ஃபோனில் கேமரா ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு ஃபோட்டோ எடுக்கிறேன். இந்த ஃபோட்டோ நான் கேலரி போய் ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ இந்த ஃபோட்டோவில் பார்த்தீங்க அப்படின்னா கீழே ஃபோனோட நேமு டேட்டு டைம் எல்லாமே வந்திருக்கு. இது எப்படி ரிமூவ் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே, இப்போ மறுபடியும் பேக் போயிட்டு மறுபடியும் கேமரா ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு மேலே ரைட் சைட் கார்னரில் பார்த்தீங்க அப்படின்னா செட்டிங்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிவிட்டு அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா மேலே அதே ரைட் சைட் கார்னரில் பார்த்தீங்க அப்படின்னா மோர் செட்டிங்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்கும். அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணி உள்ளே வந்தீங்க அப்படின்னா நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதில் அப்படியே லைட்டாக ஸ்க்ரோல் பண்ணி கீழே வந்தீங்க அப்படின்னா இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாட்டர் மார்க் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் ஃபோனில் எந்தெந்த மாதிரியான வாட்டர் மார்க் வரும் அல்லது எந்தெந்த மாதிரியான வாட்டர் மார்க் நீங்கள் வைக்க முடியும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ அதெல்லாமே இங்கே இருக்கும். ஃபோனில் பார்த்தீங்க அப்படின்னா 6 டைப்பான வாட்டர் மார்க் இருக்குது. பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டைப்பில் இருக்குது. இப்போ எனக்கு இதில் எந்த வாட்டர் மார்க்குமே வேண்டாம் அப்படின்னா மேலே ஃபோட்டோ வாட்டர் மார்க் அப்படின்னு சொல்லி ஒரு பட்டன் மாதிரி கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, அது வந்து ஆனில் இருக்குது. அதை வந்து ஆஃப் பண்ணிக்கோங்க. ஆஃப் பண்ணிவிட்டு அவ்வளோதான், நீங்கள் பேக் வந்துடலாம். இப்போ மறுபடியும் கேமரா போய்ட்டு ஒரு ஃபோட்டோ எடுக்கலாம். இப்போ இந்த ஃபோட்டோவில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வாட்டர் மார்க் இருக்காது. இப்போ மறுபடியும் கேலரி போய்ட்டு இந்த ஃபோட்டோ நான் ஓப்பன் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் கேலரி ஓப்பன் பண்ணிக்கிறேன். கேலரி ஓப்பன் பண்ணதுமே இங்கே பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ வந்து அப்டேட் ஆயிடுச்சு. இப்போ வந்து 2 ஃபோட்டோவும் இருக்குது. இது வந்து ஃபஸ்ட்டு எடுத்த ஃபோட்டோ. இதில் பார்த்தீங்க அப்படின்னா கீழே அந்த வாட்டர் மார்க் வந்து இருக்குது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவதாக எடுத்த ஃபோட்டோ. இதில் அந்த வாட்டர் மார்க் எதுவுமே இல்லை. Okay guys, thank you. Okay guys, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்குங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அடுத்து என்ன வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் அதை போட்டுடலாம். Okay guys, thank you.